ஏய், என்ன சிரிச்சுட்டே வர?
இல்லைங்க, அங்கே இருக்கும்போதெல்லாம் அவங்க கூட இந்த மாதிரியெல்லாம் வரணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஆனால் அங்கே இருக்கும்போது ஒரு இடத்துலயே கூட நவர முடியாது. நீங்கள் என்னை பார்க்கறதுக்கு ஆசை ஆசையாக வந்தாலும் நம்ம வீட்டில் உள்ளவங்க திட்டுவாங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குங்க.
ஏய், இப்போ அதெல்லாம் தான் முடிஞ்சு போச்சுல்ல. இனிமே உன்னை என்னையும் கேட்கறதுக்கு யாரும் இல்லை. நம்ம இஷ்டம் போல இருக்கலாம், சரியா?
ம்
சரி, ரொம்ப வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குல்ல, ஒரு இளநீ சாப்பிட்டு போலாமா?
ம் சரி.
சரி, அங்கே இளநீ குடிச்சிட்டு போகலாம். இளநீ வாங்க சார், இளநீ வாங்க வாங்க, உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். வாங்க சார், வாங்க சார், இளநீ வாங்க சார். இறங்கு மகா. இளநீ எப்படிண்ணே? ஐம்பது ரூபாங்க.
ஆத்தி ஐம்பது ரூபாயா?
சரிண்ணே, ரெண்டு இளநீ வெட்டுங்க. நொங்கு இருக்கா? ஆ இருக்குண்ணே. நொங்கு எப்படி? ஒரு காய் இருபது ரூபாண்ணே.
ஆத்தாடி ஆத்தா இருபது ரூபாயா?
இளநீ சாப்பிட்டு நொங்கு வாங்கிட்டு போலாமா?
இங்க என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அவர் என்னமோ ஐம்பது ரூபான்றாரு, ஒரு நொங்கு இருபது ரூபான்றாரு. எங்கள் ஊர்ல எல்லாம் பக்கத்து வீட்டுக்கு போனாலே அஞ்சு ரூபாய்க்கு இளநீ கொடுப்பாங்கங்க. நொங்கெல்லாம் சும்மா மரத்தில் காய்ச்சி தொங்குறது, அதெல்லாம் காசு கொடுத்து வாங்க முடியுமா? வாங்க, ஒன்றும் வேண்டாம், வீட்டுக்கு போகலாம்.
ஏய் லூசு, அவங்க அங்கேருந்து வெட்டி வியாபாரம் பண்ணுறதுக்கு வண்டியிலேருந்து எல்லாம் எடுத்துட்டு வராங்கல்ல, அவங்களுக்குன்னு கூலின்னு ஒன்று வேணும்ல.
அதுக்குன்னு எப்படியா ஒட்டிக்கு ரெட்டியாவா விற்பாங்க? நீங்கள் வாங்க, இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்லை சார், நொங்கு வெட்டிடலாமா இளநீ வெட்டிடலாமா? சரிண்ணே, நீங்கள் வெட்டிடுங்க.
ஐயோ, சொன்ன உங்களுக்கு புரிய மாட்டேங்குது ஏன்?
ஏன் அழகு பொண்டாட்டி, கொஞ்ச நேரம் அமைதியே இருவேடி, ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க?
பேசாட்டுக்கு ஒரு நொங்கு கடை வச்சா கூட பொழைச்சிடலாம் போல இருக்கு. எப்படியெல்லாம் விலை விற்கிறாங்க.
ஐயோ கடவுளே, இந்த பொண்டாட்டி மரங்களை வெளியே கூட்டிட்டு வந்து சந்தோஷமா வச்சுக்கலான்னு பார்த்தா ரேட்டை கேட்டால் அதுக்கு ஒரு பக்கம் நீங்கள் குதிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. இதனால தான் நிறைய பேர் வெளியவே கூட்டிட்டு வர்றதில்லைன்னு தெரியுது.
சரி, ரெண்டெல்லாம் வேணாம், ஒன்று மட்டும் போதும்.
என்னங்கண்ணே? குடுங்க. இந்தா குடி. அண்ணே இன்னொன்று வெட்டிடலாம் தானே?
ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க, இது ஒன்று மட்டும் போதும்.
அண்ணே நீங்கள் அதையும் வெட்டுங்கண்ணே. குடி, எப்படி இருக்கு?
ஆ சூப்பராக இருக்கு, நல்லா தித்திப்பாக இருக்கு.
சரி சரி, குடி குடி. அண்ணா இந்தாங்க. ஆ தேங்க்ஸுங்க.
உங்கள் ஃபோனு கொடுங்க, ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்க போகிறேன்.
ம் நான் குடிக்கிற மாதிரி இருக்கேன், அப்படியே எடு. ஏ அங்கே பாரு.
அங்கே பார்க்கக்கூடாதுங்க, நம்ம இங்கே பார்த்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் நேச்சுரலாக இருக்கும். என்னடா பையன் புது துணியெல்லாம் போட்டுக்கிட்டு முட்டாயெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், என்ன பிறந்த நாளா?
ஆமா, இன்னைக்கு தான் எனக்கு பிறந்த நாள். ஏய், சூப்பரா இருக்குடா உனக்கு Dress. ஆமா, எங்க அப்பா நேத்து ராத்திரி தான் கடைக்கு போய் துணி எடுத்துட்டு வந்தோம். நாலாயிரம் ரூபாய். சூப்பரா இருக்குதானே?
நாலாயிரம் ரூபாயா? ஏன்டா ஒரு நாளுக்கு எதுக்குடா நாலாயிரம் ரூபாய்க்கு உங்க அப்பா துணி எடுத்தாரு?
நான் ஒரே ஒரு பையன் தானே, அதனால தான் எனக்கு பிடிச்சதெல்லாம் செய்யணும்னு சொல்லி எடுத்தாங்க. பரவாயில்லடா, நீ எல்லாம் கொடுத்து வச்சுவேன். எங்க வீட்டுல எல்லாம் அப்படி கேட்டா அவ்வளவுதான், ஐநூறு ரூபாய்க்கு துணி எடுத்து கொடுக்கறதுக்கே ஆயிரம் வாட்டி பேசுவாங்கடா.
உனக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நாங்க துணி எடுத்து கொடுக்கல பாரு, தீபாவளிக்கு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தேன் தானடா.
இந்தாங்க எல்லாரும் முட்டாய் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ராத்திரி எங்க வீட்டுல கேக் வெட்டுறாங்க, எல்லாரும் வந்துருங்க.
ஆ சரிடாப்பா சரிடாப்பா.
ஹாப்பி பர்த்டேடா. Thank யூடா. அம்மா, என் நண்பனுக்கு காசு கொடுமா, பிறந்த நாள் இல்ல.
அம்மா கிட்ட காசு இல்ல, சாயங்காலம் கேக் வெட்டும் போது தாரேன்.
ஆ சரி. அண்ணே, அம்மா, நீ எல்லாம் முட்டாய் சாப்பிட கூடாதுமா, பல்லு சொத்தையா போயிடும். நான் சாப்பிட கூட. அம், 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 அம். ஏய், எனக்கு பிறந்த நாள், இந்தாங்க முட்டாய் எடுத்துக்கோங்க.
பிறந்த நாளாடா, பரவாயில்லையடா. ம், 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 வாழ்த்துக்கள்.
Thank you.
பையனுக்கு பிறந்த நாள், காசு எடுத்து கொடுங்க.
அடா தம்பி, இதுல நூறு ரூபாய் இருக்கு, நல்லா பார்த்து செலவு பண்ணு.
Thank you.
நிறைய பேர் இருக்காங்க, முட்டாய வேணா ஓசியில தின்னுக்கிட்டு போவாங்க, ஆனா காசு கொடுக்கறதுக்கு தான் வலிக்கும். விளக்கு எம்புட்டு ஜாட பேசிக்கிட்டு இருக்கானே, உன் கூத்தெல்லாம் எனக்கு என்ன தெரியாதா? இப்ப எப்படி பேசு, அதுக்கப்புறம் சண்டையை போட்டு சாவிங்களா, அப்ப பாத்துக்கிறேன் உன்னைய. ஹாப்பி பர்த்டேடா.
அது ஹாப்பி பர்த்டே இல்லக்கா, ஹாப்பி பர்த்டே.
ஏதோ இங்கிலீஷ்காரின்னு நினப்பு மனசுல. பையன் கூட பார்க்காம அசிங்கப்பட்டுவிட்டா.
அட்டுக்குட்டி, அதெல்லாம் ஒண்ணுடா. இங்கிலீஷ் பேசுறது சாதாரண விஷயம்டா. நீ பேசுற அழகுல நான் மயங்கினவன்டா. நீ எதுவும் கண்டுக்காதடா, அது ஒரு லூசு.
சரி மாமோய்.
பாரு, அம்மா காட்டுறேன்ல, காட்டாமையா இருக்கேன்? ஃபோன்லாம் தொடக்கூடாது, அடி வாங்கிடுவ சொல்லிட்டேன். அப்படியே பாரு. வச்சு மூணு இலை விடல, நீ எல்லாம் ஸ்டேட்டஸ் பாக்குறியா? பிச்சு போடுவேன் சொல்லிட்டேன். சரி சரி சரி, இரு இரு, ஒரு நிமிஷம் இரு, பார்க்கலாம்.
பாத்தியா, ஆன்லைன்லயே இருக்கிறா. ஆன்லைன்ல அப்படி யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்கான்னு தெரியல. ம்.
சரி, இப்போ என்ன மகா ஸ்டேட்டஸ் வச்சிருக்கா போல இருக்கு. என்னத்தை வச்சிருக்கா?
இதுக்குதான் அவ அங்க ஆடிக்கிட்டு போனதா இருக்கும். எங்க அம்மா சொல்றதுல தப்பே இல்லை. இங்க இருந்து வேலை செய்யறதுக்கு பயந்துகிட்டே போய் அங்க உட்காந்துக்கிட்டு இப்படி போன்ல யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கான்னு தெரியல. ஆன்லைன்லயே தான் இன்ன வரைக்கும் காட்டிக்கிட்டு இருக்கு. ம் இருக்கு உனக்கு இன்னைக்கு ராத்திரி இருக்கு. கட்டின புருஷனுக்கு இன்ன வரைக்கும் ஒரு ஃபோன் பண்ணி பேசினது கிடையாது. ஆனா வாட்ஸ்அப்ல நீ ஊர்ல உள்ள எல்லாத்துக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கியா? இன்னைக்கு இருக்கு உனக்கு ராத்திரி. எல்லாத்தையும் ஒரேதா முடிச்சு விடுற இரு.
ஆமாண்டி ஆமாண்டி, இருடி. ஓஹோ, ரெண்டு பேரும் வெளியே போறேன்னாங்க. வெளியே போய் இளநீ சாப்பிட்டு ஃபோட்டோ. ம் ம், ம். இருடா, ஒரு நிமிஷம் இரு, பார்த்துட்டு தானே இருக்கேன். ம், பரவாயில்ல, ரெண்டு பேரும் அழகா இருக்காங்க. இதே போல எப்பயும் சந்தோஷமா இருக்கட்டும். சரி, இந்த விஷயம் ராணிக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே. சரி, ராணி கொண்டு போய் காட்டுவோம். சரி வா, உங்க ராணி பாட்டிக்கிட்ட போய் இதை காட்டுவோம்.
ம் அம்மா அம்மா குளிச்சுக்கிட்டு இருக்கா?
அம்மா குளிச்சிட்டு இருக்காமா?
ஏம்மா அட இருடி வாரேன்.
என்னம்மா என்ன ஆச்சு?
அப்பா பாருங்க, இது யாருன்னு பார்த்து கொஞ்சம் சொல்லுங்க.
யாரு இதுல?
இல்லே பாருங்கப்பா, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான்.
யாரு?
வேற யாரு? உங்க பையனும் உங்க மருமவளும் தான். ஐயே, குளிக்க கூட விட மாட்டியாடி, சேலை கட்டுறதுக்குள்ள அந்த படம் பறந்துட்டு இருக்க. என்னடி வந்து பாரு, இந்த போட்டோல யாரு இருக்கான்னு. யாரு? என் பையன் அழகா இருக்கானே. அழகா இருக்கானே பாருமா, உன் பையனும் மருமவளும் ஏனி குடிச்சுக்கிட்டு ஊர் ஊரா தெரு தெருவா திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆத்தி ஆமா,
அப்ப இவன் இன்னைக்கு வேலைக்கு போகலையா? எப்ப எடுத்தது இது?
இப்பதான் எடுத்து ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்காங்க. இப்பதான் போயிருக்காங்க போல இருக்கு ஊர் சுத்துறதுக்கு.
இவன் வேலைக்கு போய் சம்பாரிச்சு நம்மளை காப்பாத்துவான்னு பார்த்தா இதுக்குதான் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் தனி கொடுத்துட போறேன் தனி கொடுத்துட போறேன்னு பறந்துகிட்டு இருந்தானோ அப்படி ஊரை சுத்துறதுக்கு.
இவளுக்கு இங்க இருந்து வே வீட்டு வேலை செய்யறதுக்கு வலிக்கும், அதனால பாரு அங்க போய் ஊரை சுத்திக்கிட்டு இருக்காள அவ.
வீட்டுக்கு வந்த மருமக பொறுப்பா வீட்டோட இருந்து எல்லாத்தையும் காத்து எல்லாம் பண்ணுவான்னு பார்த்தா இப்படி வாங்கி தின்னுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
அப்பா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா. எனக்கும் தான் கல்யாணம் ஆனிச்சு, நான்லாம் என்ன இப்படியா ஊர் ஊரா தெரு தெருவா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்? நமக்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே போறதுக்கே நேரம் இல்லை. இதுங்க இப்படி சம்பாதிக்கவும் அப்படி ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா பொழப்பு நல்லா கீழ் கீழன்னு தான் இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்கப்பா, இந்த இப்ப ஏதோ வச்சிருக்காங்க. ஆத்தி எம்புட்டு தீனி. எப்பா இங்க பாருங்கப்பா, என்னடி இது? ஊறது பறக்கிறது தாவறதுன்னு எல்லாம் இலையில போட்டிருக்கு. பாத்துக்கம்மா, உன் பையனுக்கு நமக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு தான் வலிக்கும். பொண்டாட்டிக்கு பாரு எப்படி எல்லாம் வாங்கி கொடுக்குறான் திங்கிறதுக்குன்னு.
நமக்கு பத்து ரூபாய் காசு அனுப்புடான்னு சொன்னா அந்த செலவு இருக்கு இந்த செலவு இருக்குன்றான். இவன்லாம் உருப்பட மாட்டான்.
ஏம்மா போனை போட்டு நல்லா பிடிச்சி நாலு போடு போடு. இப்படி வாங்கி தின்னுக்கிட்டு கடத்தி தின்னுக்கிட்டு இருந்தீங்கன்னா பொழைக்க முடியாது. நாட்டோட்டில் சிங்கி தான் அடிக்கணும்னு சொல்லி நாலு போடு போடு, சரியா? நீ பாட்டுக்கு பேன்ட்டு இருக்காத. வேலைக்கு போகிறத விட்டு விட்டு இப்படி லீவை போட்டுக்கிட்டு சுத்தினா நல்லாவா இருக்கு? வரட்டும் வரட்டும், நாலு போட்டு போட்டு விட்றேன் அவனுக்கு.
எத்த எத்த ராணித்த, யோ ராணியம்மா.
அப்பா ஒரு வேலை செய்யலான்னா விடுறாளா? வெளியே நின்றுக்கிட்டு ராணியம்மா ராணியம்மான்னு கத்திட்டு இருப்பா. உள்ள வாடி.
ஏம்மா ராணியம்மா, வெளியே வாரியா இல்லையாம்மா? சீக்கிரம் வாமா.
சபா ஒரு வேலையும் செய்ய முடியாது, இருடி வாரேன்.
ராணியம்மா ராணியம்மா வெளியே வாணியம்மா வெளியே வாணியம்மா.
அடியே எதுக்குடி கத்திக்கிட்டு கிடக்கிற? உள்ள வர வேண்டியதானடி. பாத்திரம் கழுவுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன், இப்பதான் கத்திக்கிட்டே இருப்பா.
இது யாருன்னு பாரு.
அடடே நம்ம மகாவும் மாப்பிள்ளையும் வெளியே போயிருக்காங்களோ?
ஆமாத்த, ஒரே ட்ரிப்பு தான் போல இருக்கு. ஊரை நல்லா சுத்துறா.
சுத்திட்டு போறாடி, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறா. அவளுக்கும் சங்கட்டமா இருக்கும்ல.
பாத்தியாத்த, இளநீ குடிக்கிறது என்ன, கடையில போய் விருந்து சாப்பாடு என்ன, ஒரே கலக்கல் தான். அத்த இவளுக்கு என்ன பைத்தியமாத்த?
ஏண்டி அப்படி சொல்ற?
இல்ல, இவ போட்டோ எடுக்கிறது வெளியே சுத்துறதெல்லாம் நல்ல விஷயம்தான். அதை எதுக்கு ஸ்டேட்டஸ் வச்சா? அவங்க வீட்டில் உள்ளவங்க யாராவது பார்த்தாங்கன்னா இவளை பிடிச்சி வைய மாட்டாங்களா?
அதுக்கு என்னடி சொல்ல போறாங்க? எல்லாரும் போறது வைக்கிறது தானே.
எல்லாரும் போகிறதும் வைக்கிறது வேற, ஆனா அவ குடும்பத்தில் உள்ளவங்க பார்க்குற கண்ணோட்டம் வேற.
ஏண்டி அப்படிலாம் இருக்காதுடி, கம்முனு இரு.
ம் ஏற்கனவே அனுபவிச்சவன் நான். இப்படிதான் கல்யாணம் ஆன புதுசுல, கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மூணு ஒரு நாலு மாசத்துலன்னு நினைக்கிறேன். வெளியே போகும்போது இப்படித்தான் போட்டாவை எடுத்து இப்படி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸு தான் வச்சேன். ஐயோ இந்த ஆள் கொண்டு போய் உடனே அவங்க ஆத்தா கிட்ட நீட்டிவிட்டாரு. உடனே என் மாமியார் பாட்டு பாட ஆரம்பிச்சிருச்சு. நாங்களாம் அந்த காலத்தில் புருஷங்க கூட போட்டோ எடுத்தா கூட அதை பத்திரப்படுத்தி அப்படியே ஒளிச்சு தான் வைப்போம், யார் கண்ணுலையும் காட்ட மாட்டோம், காட்டினா கண்ணு பட்டு போயிடும், குடும்பம் பிரிஞ்சு போயிடும், அப்படி இப்படின்னுச்சு. ஐயோ சாமி, ஒரு போட்டோ வச்சதுக்கு இந்த ஒரு பேச்சா? அதுலேருந்து நான்லாம் வைக்கிறதே இல்லை. என் குடும்பத்தில் இருந்த என் மாமியாரே அந்த லட்சணம்னா இவ குடும்பத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம், எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன ரவுண்டு கட்ட போகுதோ தெரியலை.
நீ வேறடி, கண்ணி வக்க கால வக்க பேசிக்கிட்டு இருப்ப. கம்முன்னு இருடி, பிள்ளைங்க சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம்.
சந்தோஷமா இருக்கணும்னு தான் அத்தை நானும் சொல்கிறேன், வேற என்னத்துக்கு நான் சொல்கிறேன்.
சரி சரி விடு விடு, சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம வச்சுட்டா, அப்புறமேட்டுக்கு எதோ நான் சொல்லிக்கலாம்.